Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 22/4/2024 28/4/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கார். கன்னியில கேதுவும், கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் புதன் சுக்கிரன் மற்றும் ராகு, இந்த மூன்று கிரகங்கள். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இந்த வாரத்தில் பார்த்தேனால் ஹஸ்த நட்சத்திரம், அதாவது கன்னியா ராசியிலிருந்து மூல நட்சத்திரம் வரலும் போகிறார், அதாவது தனுசு ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தாலேயானால் 22ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், 25ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கும் போகிறார். இது வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் 23ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி. இந்த பௌர்ணமியினுடைய விசேஷம் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது பெரிய விசேஷம். அதாவது மதுரை மாநகரமே மிகப்பெரிய விழாக்கோலம் பூண்டு இருக்கக்கூடிய காலகட்டம். தண்ணியை ஒருத்தருக்கு ஒருத்தர் பீச்சி அடிக்கிறதும் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுறது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை போய் பார்க்கறதுக்கு போகக்கூடிய கள்ளழகர் ஆற்றுல இறங்கி போகிறார். அது தவிர பௌர்ணமி அன்னைக்கு வாஸ்து நாள் 24ஆம் தேதி அன்னைக்கு திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கும். அதாவது ஒரே ஒரு திதி 3 நாட்கள் வர்றது, இல்லைன்னா 3 திதி ஒரு நாட்களில் வர்றது திரிதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது. அது வந்து கரிநாள்னு சொல்லுவாள். இந்த இன்னைக்கு வந்து 24ஆம் தேதி அன்னைக்கு பிரதமை திதி வந்து 3 நாட்கள் வருது. அதாவது முதல் நாள்லேயே வந்து பிரதமையை வந்து ஆரம்பிச்சுடுறது. சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பிரதம ஆரம்பிச்சுடுறது. சூரியன் உதிச்சு 60 நாழிகையும் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்த நாளில் ஒரு நாழிகை 2 நாழிகையும் இருக்குது. அதனால 3 நாள் கணக்கு வர்றதுனால திரிதினஸ்பிருக்குன்னு பேர். இந்த நாளில் 24ஆம் தேதி அன்னைக்கு வந்து கரிநாள்னு போட்டிருக்கும். எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. 27/4/2024 வந்து சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது தேய்பிறை 4ஆம் நாள், அதாவது வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வரக்கூடிய 4ஆம் நாள் வந்து சதுர்த்தின்னு விநாயகருக்கு மிகப்பெரிய விசேஷம். இதில் தேய்பிறையில் வந்து சங்கடங்களை போக்கக்கூடியது, வளர்பிறையில் வர சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது. பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு 9 பிரதட்சணம் பண்ணிட்டு தோப்பு கண்ணம் போட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் போகும். 28ஆம் தேதி அன்னைக்கு வராக ஜெயந்தி அப்படின்னு போட்டிருக்கும். இந்த வாரத்தில் சந்திராஷ்டமா, அதாவது ராசிகள் எது எதுன்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், இந்த 4 ராசிகளுக்கு சந்திராஷ்டம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கும். நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, name, உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் வந்து அனுப்பி வைங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அதற்கு பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து சந்தி இருக்கா, தசா சந்தி, நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி ஏதாவது இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இந்த இன்றைய கோல்சார பிரகாரம் என்னென்ன பலன்கள், எதனால் பிரச்சனைகள்ன்றதை பார்த்துட்டு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 22/4/2024 28/4/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். ஆட்சி பெற்று மூல திரிகோண வீட்டில் இருக்கிறது, தனித்து இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிநாதனே ஆட்சியில் இருக்கிறார். அதனால் எல்லா விஷயத்திலையும் வெற்றி நிச்சயமாக உண்டு. எல்லா விஷயத்தையும் சமயோஜன புத்தியினால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். என்ன உடம்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். முயற்சிகளை கைவிடாதீர்கள். முயற்சிகளில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 2-3 அதிபதிகள் பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷம். ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்துலையும், மூன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலையும் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கிறது. இதன் மூலியமாக உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எடுத்த எந்த ஒரு இடத்துலையும் வந்து உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. திருமண யோகம் வந்தாச்சு. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் லோடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால கவலைப்பட தேவையில்லை. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. ஏழரை சனி ஜென்ம சனி நடந்துட்டுருக்கு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் வந்து வலுப்பெற்று போகிறது. ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிர பகவான் உங்களுடைய அதியோகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தனகாரகனும் சரி பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதும், தனஸ்தான அதிபதியான குருவும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. திடீர் பணவரவு வரும். எந்த இடத்தை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். குடும்பத்தில் சௌக்கியம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி. ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 22/4/2024 28/4/2024 வரை உண்டான வாரத்தில் 23ஆம் தேதி காலை ஒரு 9:30 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். சந்திராஷ்டம காலமாக இருக்குது. அதனால் புதிய முயற்சி வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. லூஸ் கமெண்ட்ஸ் எதுவும் கொடுக்காதீங்க. தேவையற்ற பேச்சுக்களில் வந்து வளர்த்தாதீங்க. நல்லது இல்லை. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல போகிறதுனால வேலை சம்பந்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவும் பார்க்குறார். அதனால் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு, வெளியூர் போகிறதுக்கு, படிக்கிறதுக்குன்னு போகிறதுக்கு மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். படிக்கிறதுக்குன்னு போகிற மாணவர்கள் புதுசாக கடன் வாங்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது.
இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல போகிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம், தொழிலில் வந்து புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தொழில் அதாவது அபிவிருத்தி பண்ணக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் 2ஆம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் 2-3 பரிவர்த்தனையில் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கார். இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய சப்தமாதிபதியும் வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், நண்பர்கள் மூலியமாகவும் சுற்றுவட்டாரத்தின் மூலியமாகவும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 11ஆம் இடத்துல 6ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல போகிறதுனால வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குரு பகவான் பார்வை வேறு இருக்குது. அதாவது 28ஆம் தேதி கார்த்தாலிருந்து ஒரு 3:30 4 மணியிலிருந்து 30ஆம் தேதி கார்த்தால வரலும் சந்திர பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். இந்த இரும்பு சம்பந்தமான, ஆயில் சம்பந்தமான, மைனிங் சம்பந்தமான துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். இந்த என்ன சொல்கிறது, இந்த க்ளீனிங் பண்ணுறவா, அவளுடைய அட்மினாக இருக்கிறவங்க, ஹெச்ஆராக இருக்கிறவங்க, அவங்களுக்கு பெரிய ஏற்றம். துப்புரவு தொழிலாளர்களுடைய ஹெச்ஆர்கள்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வாங்க. ஆஞ்சநேயருக்கு வந்து ஒரு 9 பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. அதை தவிர சதுர்த்தியின் போது விநாயகரை போய் வழிபட்டு அவருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் நல்ல ஒரு ஏற்றமாக மாற்றமாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.